Hi guys, welcome to Big Topic. நம்மள இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தோன்னா, திமுகவை சேர்ந்த ஒரு குத்தடிமை, அந்த ஊபி அப்படிங்கிற ஒரு நபர் யார் அப்படின்னா மில்டன் அப்படிங்கிற இவன் தான். ஸோ இவர் பார்த்தோன்னா தொடர்ந்து தளபதி விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். தளபதி ரசிகர்களுக்கு கொஞ்ச நாளாக ஒரு இரிட்டேட் ஃபேஸ் அப்படின்னா ட்விட்டரில் வந்து இந்த சத்யன் ராமசாமி அப்படிங்கிற ஒரு ஆள் இருந்தா. இப்போ அந்த ஆள் சோசியல் மீடியாஸில் அதிக அளவில் வர்றதில்ல, பேசுறதில்ல. அந்த இடத்த கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக இந்த மில்டன் அப்படிங்கிற இந்த ஒரு கொத்தடிமை பார்த்தோன்னா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறன்னு பேரில் விஜய் அவர்களை பார்த்தோன்னா ஒருமையில் பேச அவ இவ அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. எந்த அன்னைக்கு தாவைக்கா பார்த்தோன்னா ஸ்டேஷனில் தூக்கி வச்சு குமுற போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அது நடக்கதா போகுது, கம்ப்ளைண்ட் மேலே ரிஜிஸ்டர் ஆகும், அதில் ஒரு மாற்றம் இல்லை. ஏன்னா ஒரு கட்சி தலைவர் பார்த்தோன்னா அவ இவன் பேசுகிறதே பார்த்தோன்னா முதல்ல தப்பு. இவங்க வேறு அரசியலில் இருக்காங்களாமா, அரசியலில் வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்களாமா, அரசியல் சப்போர்ட் பண்ணுறவங்களாமா, இவங்க தான் அரசியல் பேர்வழி அப்படின்ற பேரில் சுற்றிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாஸில். இவர் இன்றைக்கி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த நபர் மீம் பேஜில் பார்த்தோன்னா அட்மினாக இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தோன்னா அந்த ஸ்டைலில் வந்து கடிதம் எழுதிட்டு இருக்காங்க, இவரை வந்து கட்சி தலைவர் வேறு சொல்கிறானுங்க அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா ஒரு ட்வீட் ஒன்று போட்டு விட்டுருக்காரு. நேற்று நம்ம தளபதி ஒரு ரசிகர்களுக்கு பார்த்தோன்னா அன்பான வேண்டுகோள் விடுத்திருந்தார்ல, அதை அதாவது விஜய் அவர்களுக்கு பார்த்தோன்னா மீம் பேஜ் அட்மின் ஸ்டைலில் எழுதிட்டு இருக்கிற தலைவர் அப்படின்னு ஒரு சொல்கிறார் விஜய் அவர்களை. சரி ப்ரோ, உங்களுக்கு இந்த டைலாக் ஞாபகம் இருக்கா? சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கா? எங்கேயாவது கேட்ட மாதிரி இருக்குமே. எங்கேயும் இருக்காது, உங்கள் ஸ்டாலின் அவர்கள் சொன்னதான். சங்கிலி பருப்புன்னா என்னது? துவரம் பருப்பு கேள்விப்பட்டிருக்கோம், இதனால அது புதுசாக சங்கிலி பருப்பு. அதுக்கப்புறமா வந்து தாலி அரிப்பு, தாலி அரிப்பாமா என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி பார்த்தோம்னா தாலி வந்து அரிச்சிட்டே இருக்கு போல, அந்த அளவுக்கு பார்த்தோம்னா தாலி அரிப்புன்னு ஒரு பேச்சு வேறு. இது என்ன பாஷை, என்ன மாதிரியான ஒரு தமிழ், எந்த வார்த்தையை எது கூட முடிச்சு போடுறதுனே தெரியாமல் பார்த்தோன்னா ஒருத்தர் வந்து ஸ்டேஜில் நின்று பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா இவங்களோட கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள். ஸோ அவர் பார்த்தோன்னா இன்னுமே தெளிவாக வந்து எந்த ஸ்டேஜ்லையுமே பேசுறதுன்னு கிடையாது. இப்போது ஒரு துண்டு சீட்டு இல்லாமல் அவரால் இப்போ வரைக்கும் பேச முடியுமானா முடியாது. ஆனால் 50 ஆண்டு காலமாக வந்து 50 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலம் பார்த்தோன்னா அரசியலில் பயணிக்கிறாரு, அவர் மீறி யாரும் வர முடியாது அப்படின்னு இவங்களா பேசிக்கிறது. ஏதாவது ஒரு ப்ரெஸ் மீட் ஆகட்டும், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி ஆகட்டும், ஏதாவது ஒரு மேடை ஆகட்டும், ஸோ அங்கே பார்த்தோன்னா துண்டு சீட்டு இல்லாமல் இவர் பேசுகிறாருன்னா டெஃபினட்டாக பேச மாட்டார், அவரால் பேச முடியாது. சேம் ஃபாலோ யார் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர்னாலையும் பார்த்தோன்னா அது இல்லாமல் பேசவே முடியாது. அதையும் கூட பார்த்தோன்னா சரியாக பார்த்து படிக்க தெரியாதவங்க தான் இவங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இவரும் இன்னொரு நபரும் பார்த்தோன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திமுகவில் வந்து இளைஞர் பேச்சாளர்கள், இளைஞர்களுக்கு பார்த்தோன்னா எப்படி பேசணும் அப்படின்னு பயிற்சி கொடுத்துட்ருக்காங்களாமா. ஃபஸ்ட்டு ப்ரோ நீங்கள் அதையெல்லாம் அவங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் உட்கார வச்சு அவங்களுக்கு பயிற்சி கொடுங்க. இப்படியெல்லாம் பேசணும் தலைவா, அந்த இடத்துல இப்படி பண்ண, இப்போ இந்த இடத்துல இப்படி ஸ்டாப் பண்ணணும், இந்த இடத்துல பார்த்தோன்னா இதை வந்து மேட்ச் பண்ணணும், இந்த இடத்துல பார்த்தோன்னா சரியாக படிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு பாடம் எடுத்து ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா பயிற்சி கொடுங்க. அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இப்போ வரப்போகிற இளைஞர்களுக்கு நீங்கள் பயிற்சி கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கே பேச தெரிய மாட்டேங்குது, அந்த ட்ரைனிங்காவது நீங்கள் கொடுங்க. இப்போ விஜய் அவர்கள் பார்த்தோன்னா ஒரு ஸ்டேஜ் ஏறினார் அப்படின்னா துண்டு சீட்டை பார்த்து தான் படித்தார் 2-3 இடங்கள்ல. ஆனால் அதை தப்புலாம் பிள்ளையெல்லாம் பார்த்தோன்னா படிச்சுட்டு போயிட்டார். இப்போ துண்டு சீட் எடுத்துகிட்டு வரதே இல்லை, அவரே பேசிக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இங்கிலீஷ்லலாம் பார்த்தோன்னா பார்த்துட்டு பேசிட்டு போயிட்டார்.
இப்போ ஸ்டேஜில் தளபதி இங்கிலீஷ்லாம் கூட பார்த்தோன்னா அதிக அளவில் பேச ஆரம்பிச்சிட்டாரு, பேசிட்டு தான் இருக்கார். இப்போது இதே ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பார்த்தோன்னா ஒரு மேடையில் துண்டு பேப்பரில் எதுவுமே இல்லாமல் இங்கிலீஷில் பேசுவாங்களான்னா பேச மாட்டாங்க. அட்லீஸ்ட் வந்து my name is MK Stalin, my father name is Karunanidhi, my mother name is அப்படின்னு இதையாவது பார்த்தோன்னா மனப்பாடமாக எந்த ஒரு பிழையும் இல்லாமல் எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாமல் பேசுவாங்களான்னா பேச தெரியாது. அந்த அளவுக்கு தான் பார்த்தோன்னா இவங்க கட்சி தலைவரும் இருக்கார், துணை முதலமைச்சர், முதலமைச்சர் இவங்களே இருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தோன்னா கிளாஸ் எடுக்க வேண்டிய வேலையை இந்த மில்டன் பண்ணாமல் சம்மந்தமே இல்லாமல் விஜய் அவர்களுக்கு பார்த்தோன்னா கிளாஸ் எடுக்குது, விஜய் பார்த்தோன்னா அவன் பேசுறது சம்மந்தமே இல்லாமல் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க படிக்கிறதுலேயே பார்த்தோன்னா இந்த அளவுக்கு தப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களை ஃபஸ்ட்டு நம்ம திருத்துவோம் அப்படின்ற ஒரு முயற்சியில் இந்த மில்டன் மாதிரியான ஆளுகளெல்லாம் இறங்கி பார்த்தோன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பயிற்சி கொடுங்க, அதுக்கப்புறமா தவெக பற்றி பேச வரலாம். 2K kids இவங்களுக்கெல்லாம் என்ன அரசியல் தெரிய போகுதுன்னு சொல்கிறீங்களே, விடுங்க, எதுக்கு சொல்லிட்டு. திமுக இன்னும் அரசியல் என்னென்னு அப்படின்னு தெரியாத நபர்களெல்லாம் சுற்றிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கிளாஸ் எடுக்க தெரியல. சரி, உங்களுக்கே ஃபஸ்ட்டுன்னா அது தெரியல அப்படிங்கும்போது அவங்களுக்கு எப்படி நீங்கள் கற்றுக் கொடுப்பீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல. இப்போது உங்களோட அரசியல் என்ன அப்படின்னா, தளபதிக்கு எதிராக பார்த்தோன்னா கூட்டத்தை கூட்டி காட்டணும் அப்படின்றக்காக அரசு பேருந்துகளை மக்கள் ஏற்றிட்டு வந்து நிறுத்திட்டு இருந்தீங்களா? அந்த அரசியல் எங்களுது கிடையாது. விஜயால் வர்றேன்னு சொன்னாரே, அவங்கவுங்க பார்த்தோன்னா வண்டியை 2 வீலரை 4 வீலர் எடுத்துகிட்டு வந்து நிற்கக்கூடிய நபர்கள் தான் எங்கள் சைடு இருக்காங்க. இங்கே கூட்டம் தானாக சேருது, நீங்கள் பார்த்தோன்னா கூட்டத்தை சேர்க்குறீங்க. இதுதான் எங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். அதனால் இந்த அரசியல் பற்றியெல்லாம் பார்த்தோன்னா எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு அதுக்கு தகுதியும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், கள்ளக்குறிச்சியில் பார்த்தோன்னா ஒரு திமுக மீட்டிங் ஒன்று நடந்துச்சு. அந்த மீட்டிங்கில் பார்த்தோன்னா எல்லாருக்கும் அசைவ உணவு வழங்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு பார்த்தோன்னா குடிக்கிறதுக்கு தண்ணிக்கு பதிலாக பீர் பாட்டில் வச்சுருந்தாங்க. லைனாக பார்த்தோன்னா எல்லாருமே பீர் குடிச்சிட்டு அந்த அசைவு வந்து சாப்பிட்ருக்காங்க. ஸோ இது பார்த்தோன்னா வைரல் ஆச்சு. இதை பற்றி அங்கே இப்போ கூட்டம் நடத்துனாங்கள மீட்டிங், அந்த முக்கியமான ஒரு நபர் பேசுகிறாரு, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அந்த மது விருந்து அப்படிங்கிறது பார்த்தோன்னா நாங்கள் கொடுக்கல, எங்கள் மேலே அவதூறு பரப்புகிறாங்க அப்படின்றத லைனு. இதை பேசுறதுக்கே பார்த்தோன்னா 6 டேக் மேலே எடுத்து அதை பேச முடியாமல் வேர்த்து விறுவிறுத்து அப்படியே பார்த்தோன்னா கண்ணமெல்லாம் பிதுங்கி அந்தளவுக்கு பயத்தின் வெளிப்பாடில் உட்காந்துருக்காரு ஒரு திமுக நிர்வாகி, அந்த மீட்டிங் நடத்துகிற நிர்வாகி. அவருக்கே பார்த்தோன்னா இது 6 டேக் மேலே எடுத்து பேச முடியல, கடைசி வரைக்கும் அவர் பேசவே இல்லை. அதுக்கு ஒரு விளக்கம் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு இவங்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க ப்ரெஸ்ஸு. ஸோ அந்தளவுக்கு பார்த்தோன்னா இவங்க கட்சி நபர்களுக்கே இன்னும் முக்கியமாக பேச தெரிய மாட்டேங்குது ப்ரெஸ் மீட் முன்னாடி வந்து. இதில் விஜய் வேறு ப்ரெஸ் மீட் முன்னாடி வர சொல்லுங்க வர சொல்லுங்க அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுங்க ப்ரோ. மது பாட்டிலோட நாங்கள் வந்து சரக்கு அடிக்கல, இது அவ பெயர், இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்ல தெரியல. இவ்வளோ ஏங்க அந்த டேட் கூட சொல்ல தெரியல, எந்த டேட்டில் நடந்தது அப்படிங்கிறது கூட பார்த்தோன்னா சொல்ல தெரியல. அந்தளவுக்கு பார்த்தோன்னா இவங்களோட திமுக நபர்களே இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா மீம் பேஜ் அட்மின் ஸ்டைலில் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுங்க, அதுக்கப்புறமா தளபதி விஜய் அவர்களை பற்றி பேச வரலாம். இப்போது அந்த மது பாட்டிலோட இருந்தது நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறாருல, பார்த்தா பரிமாறுற இடத்துல இவர் தான் இருக்கார். அவர் எப்படி இவர் இல்லை அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா இதுலேயும் பார்த்தோன்னா பொய். இந்த அளவுக்கு பொய் மட்டுமே பேசி பார்த்தோம்னா கட்சியில் நபர்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு ஃபஸ்ட்டு இது சொல்லி திருத்துங்க. பொய் பேசினாலும் நம்புற மாதிரி பேசுங்கப்பா, நீங்களே உள்ள நின்றுட்டு நீங்கள் எப்படி இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அவருக்கு அந்த இடத்துல வரல, பேசுறதுக்கு வரல, அது ஒரு பிரச்சனை தான் அவருக்கு. அதனால் அவருக்கு போய் கிளாஸ் எடுங்க, அதுக்கப்புறமா விஜய் அவர்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கலாம் திரு மில்டன் அவர்களே. ஸோ இந்த மாதிரி அறவைக்காட்டு நபர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி பிக் டாபிக் சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.